இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து sinusitis. சைனஸுங்கிறது normal air cavities. Frontal sinus இந்த இடத்துல இருக்கும், ரெண்டு ஃப்ராண்டல் சைனஸு. அது கீழே பார்த்தீங்கன்னா எத்மாய்டு சைனஸு மூக்குக்கு நேராக பின்னாடி இருக்கும். அதுக்கு நேராக பின்னாடி ஸ்பீனாய்டு சைனஸ் மண்டை ஓட்டுக்குள்ளே இருக்கும். இங்கே ரெண்டு மேக்ஸிலரி சைனஸ். ஸோ இந்த சைனஸ் கேவிட்டிஸ் ஏன் இயற்கையிலேயே இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்டை ஓடு யாராவது கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டாக தெரியும். ஆனால் அதே நம்ம தலையை வந்து இந்த தலையோட வெயிட்டை தாங்கணும் அப்படின்னா ஏர் ஸ்பேஸ் உள்ளே இருந்தால் தான் இந்த பாவம், இந்த 7 எலும்பு தான் இந்த தலையை தாங்கணும். சர்விக்கல் ஸ்பைன் வந்து 7 எலும்பு தான். இந்த 7 எலும்புமே ஒட்டி இருக்காது, எல்லாமே தனித்தனியான எலும்புகள் தான், ஜவ்வு மூலியமாக ஜாயிண்டாக இருக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஒரு தலையை தாங்கக்கூடிய இருக்கணும் அப்படின்னா ஹெட்டு வந்து அவ்வளோ வெயிட்டாக இருக்கக்கூடாது. அதுக்காக படைக்கப்பட்டது ஏர் ஸ்பேஸ். ஆனால் அந்த ஏர் ஸ்பேஸில் அடிக்கடி சளி, இருமல், தும்மல்லாம் வந்து அந்த தும்மல் நேசல் டிஸ்சார்ஜ் வந்துச்சுனாலே உடனே செட்ரிசின் போட்டுடணும், உடனே ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டுடணும், உடனே நோஸ் நின்றுடணும். அது ரன்னிங் நோஸாக ரன்னிங்கையே விட மாட்டோம், உடனே மாத்திரையை போட்டு நிற்பாட்டிடணும், உடனே வேலைக்கு போயிடணும். அது கொரோனாக்கு அப்புறமா தும்மல் வந்துருச்சுனாலே நம்மள ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதனால் மூக்கு ஓடக்கூடாது, மூக்கு நிற்பாட்டிடணும், ஏதோ ஒன்று போட்டு நிற்பாட்டிடணும். உடனே நிற்பாட்டுறதுனால அடிக்கடி நிற்பாட்டுறதுனால ஒரு பிரச்சனை தான் இது. பெண்களுக்கு மோஸ்ட்டாக நிறைய இருக்குது. ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா 24 to 65. இளம் பெண்களுக்கு ஏன் வருது அப்படின்னா நிறைய பார்த்துருக்கேன் நான். முகத்தை கழுவிட்டு அப்படியே ஃபேனில் வந்து நிற்பாங்க, அப்படியே மூஞ்சி அப்படி காட்டுவாங்க ஃபேனில். என்னென்னா அப்படியே மூஞ்சி சில்லுன்னு இருக்குமா, அவங்களுக்கு சுகமாக இருக்குமா, அப்போதையும் சுகமாக இருக்கும், அதுக்கப்புறம் சைனஸ் வந்துடும். அதனால வர்ற பிரச்சனை தான் இது. ஸோ சைனசைட்டிஸுங்கிறது இந்த சைனஸ் கேவிட்டிஸில் போய் மூக்கஸ் அடைச்சிக்கும். அக்யூட் sinusitis அப்படின்னா 4 வாரம், 4 வாரத்தில் சரியாயிடும். அதே 4 வாரம் இருக்க வேண்டிய அந்த கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து போகுது, ஒரு 12 வாரத்துக்கு போகுது அப்படின்னா சப் அக்யூட் சைனசைட்டிஸ்னு சொல்லுவாங்க. ஒரு வருஷத்தில் 4 எபிசோடு இதுமாரி சைனஸ் பிரச்சனை வந்து ஒரே தும்பல், மூக்கடைப்பு, மூஞ்செல்லாம் வீங்கி போய் இங்கே வலி, குனிஞ்சா வலிக்குது, குனிய முடியாது, குனிஞ்சு பெருக்க முடியாது, குனிஞ்சு ஒரு பாத்திரம் எடுக்க முடியாது, தலை வலிக்கும், இரிட்டேட் ஆவாங்க. இப்படிலாம் ஒரு வருஷத்தில் 4 எபிசோடு 7 நாளைக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா ரெக்கரண்ட் sinusitis சொல்லுவாங்க. இதே கண்டிஷன் ஒரு 6 மாதத்துக்கு தொடர்ந்து இருக்குது அப்படின்னா இது வந்து கிரானிக் sinusitis. இதுக்கு அனட்டமிக்கலாக என்ன கண்டிஷன் ரீசன் சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கான்கா புல்லோசா, இந்த மூக்குக்குள்ளே வந்து ஒரு சதா வளர்ந்துருக்கு, நேசல் பாலிப்பு, உங்கள் மூக்கு தடம் வந்து மூக்கு தண்டு வடம் ஸ்ட்ரைட்டாக இல்லை, நிறைய டாக்டர் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த பிரச்சனை இருக்குன்னு நல்லாவே தெரியும். மூக்கு தடம் வந்து ப்ரொட்ராக்டர் வச்சு கடவுள் அப்படியே கரெக்டாக 90 டிகிரியில் யாருக்குமே வச்சிருக்க மாட்டார். நம்ம பழக்க வழக்கத்தினால சளி கோத்து போய் சைனஸ் வந்துடுது. 90 டிகிரியில் யாருக்குமே இருக்காது. நார்மலாக இருக்கவங்கள பார்த்தாலும் 90 டிகிரி இருக்காது. திடீர்னு பார்த்தா டிஎன்எஸ்க்கு நேசல் செப்டம்பருக்கு ஆப்ரேஷன் பண்ண சொல்லுவாங்க, நீங்களும் பண்ணிடுவீங்க. பண்ணதுக்கப்புறம் ஒரு வருஷம் நல்லாயிருக்கும், ஆனால் திருப்பியும் இதே பிரச்சனை வந்துடும். எத்தனை முறை ஆப்ரேஷன் பண்ணுறது? இதுக்கு நிரந்தர தீர்வு தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹோமியோபதியில் சைனசைட்டிஸ்க்கு கம்ப்ளீட் ரெக்கவரி இருக்குது. சளி பிடிச்சா ரன்னிங் நோஸ் வந்துச்சு அப்படின்னா, டஸ்ட் அலர்ஜி ஏதாவது இருக்குன்னா அந்த மூக்கை ஓட விடணும். ரன்னிங் நோஸ் அதுதான் பேர். மூக்கை ஓட விடாமல் நீ உடனே சரியாகணும்னு நினச்சிங்கன்னா நாட்பட்டு சைனஸ் வந்துடும். ஹோமியோபதியில் சைனஸ்க்கு, அதாவது ஃப்ராண்டல் சைனஸ் மட்டும் அஃபெக்ட் ஆச்சுன்னா ஒரு மருந்து, மேக்ஸிலரி சைனஸ் அஃபெக்ட் ஆச்சுன்னா ஒரு மருந்து, கீழே குனிஞ்சு என்னால் எதுவுமே எடுக்க முடியலன்னா பல்செட்லாம் கழிக்கிற கார்பு, இது போன்ற மருந்துகள் இருக்குது. ஹோமியோபதியில் இது மருந்து சாப்பிடும்போது ஃபஸ்ட்டு என்ன ஆகும்னா சளி எல்லாம் வெளியே வரும். உடனே நம்ம ஆளுங்களுக்கு கொஞ்சம் பொறுமை இருக்காது. நாளைக்கே வேலைக்கு போகணும், நாளைக்கே நான் ஃப்ளைட் இருக்குது, நாளைக்கு எனக்கு இன்டர்வியூ இருக்குன்னு சொல்லிட்டு அதை நிற்பாட்டுறதுக்காக திருப்பி அதே டாக்டர்கிட்ட ஓடிடுவாங்க. அது வேலைக்கு ஆகாது. சைனஸ் இருக்குது அப்படின்னா மூக்கில் அந்த ஏர் கேவிட்டிஸ் இருக்கிற சளியெல்லாம் எக்ஸிட் வழி மூக்கு தான். இல்லைனா போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங் இருக்கும். இதுவுமே பேர் பண்ண முடியாதுன்னா சைனசைட்டிஸை கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியாது, தலைவலியோட வாழ வேண்டியது தான். ஸோ ஹோமியோ டாக்டரை பார்த்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நேசல் டிஸ்சார்ஜ் தான் ஃபஸ்ட்டு வரும். உங்கள் டாக்டர் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, மூக்கு வழியாக சளி வரும், போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங் இருக்கும். இதெல்லாம் மூக்கில் இருக்கிற சளியெல்லாம் வெளியேறதுக்கான எக்ஸிட் பாயிண்ட்ஸ் இதுதான், வேறு வழியெல்லாம் கிடையாது. ஸோ ஹோமியோ மெடிசன் சாப்பிடும்போது sinusitis கம்ப்ளீட்டாக சரி பண்ண முடியும். ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க ஐஜிஆர்ஹெச்சில். ஐஜிஆர்ஹெச் அப்படின்னு ஒரு அமைப்பு சிம்லாலையும் சென்னையிலையும் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 950 பேஷண்ட்ஸ் வச்சு ஒரு க்ரானிக் sinusitis இருக்கிற ஒரு பேஷண்ட்ஸை வச்சு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து 399 390 பேர் தான் பொறுமையாக ஃபாலோ அப் வந்திருக்காங்க. மீதெல்லாம் ஏன் வந்திருக்க மாட்டாங்கன்னா மூக்கு ஒழுகி இருக்கும், போஸ்ட் நேசல் ட்ரிப்பிங் இருந்திருக்கும், அதனால் வந்திருக்க மாட்டாங்க. அதில் 138 பேஷண்ட்டு, 390ல் 138 பேஷண்ட்டு கம்ப்ளீட்டாக சரியாயிட்டாங்க. நோ ரிலாப்ஸ், மறுபடியும் இந்த கண்டிஷனே வரல. 80 patient marked improvement, 91 patient moderate improvement. So எப்போ இந்தமாரி கோல்டு கிளைமேட்டு, கொடைக்கானல், ஊட்டி இல்லை சென்னையே வந்து ரொம்ப குளிர்ச்சி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பெயின் வருது அப்படின்னா டல்காமனான்னு ஒரு மருந்து இருக்குது. சைனசைட்டிஸில் ஹோமியோபதிக்கு ரொம்ப பெஸ்ட்டு மெடிசன் பார்த்தீங்கன்னா கேலி பைக்ரோமிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மெடிசன் சாப்பிடும்போது சைனஸ் கண்டிப்பாக சரியாயிடும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா தலை குளிக்கவே முடியல, அதனால 10 நாள் 15 நாளுக்கு ஒருக்கா தலை குளிப்பாங்க. அப்பேற்பட்டவங்களுக்கு நான் யூஸ்வலாக என்ன கொடுக்குற மெடிசனா ரஸ்டாக்ஸ், பெலடோனா இதுமாரி மருந்துகள் கொடுக்கும்போது தலை குளிக்கிறதுக்கு 1 ஹவர் முன்னாடி போட்டுட்டு குளிங்க அப்படின்னு இந்த மருந்து கொடுக்கும்போது அவங்க டெய்லி குளிச்சாலுமே அந்த சைனஸ் ஹெட்டேக்ன்றது வராது. ஸோ சைனசைட்டிஸ்க்கு ஹோமியோபதியில் நிரந்தரமான தீர்வு இருக்குது. உங்கள் அருகாமையில் இருக்க ஹோமியோ டாக்டரை பாருங்கள், சைனஸை சரி பண்ணுங்கள். நன்றி.